Hi, welcome to Vidhya Sweet Home channel. என்னோடய வீடியோவை ஷார்ட்ஸில் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ரீசெண்டாக நான் வந்து நாத்தனார் வீட்டுக்கு போயிருந்தேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அவங்க பெங்களூரில் அப்பார்ட்மெண்ட்டில் தாங்க இருக்காங்க. எங்களுக்கு அந்த அங்கே அப்பார்ட்மெண்ட்டுக்கு போனாலே ரொம்ப ஜாலியாக சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லாமே அந்த இடத்துல இருக்குங்க. அதனால் நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவோம். நாங்கள் வந்து வேலூர்லேருந்து கிளம்பி ஆந்திரா ரூட் வழியாக தான் போயிட்டு பெங்களூரை ரீச் பண்ணோம். போகும்போதே மங்கி நல்லா வந்து ரோடு எப்படி சொல்கிறேன்னா ஹில்ஸ்லாம் இருந்ததுங்க. அதுவே ஏதோ ட்ரிப்பு போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் தான் போனோம். எஸ், ஒரு வழியாக கரெக்டாக வந்து ரீச் பண்ணியாச்சு அப்பார்ட்மெண்ட்டை. ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு கார் பார்க்கிங் தான் போக போகிறோம். இதில் வந்து ஒரு தௌசண்ட் பக்கமாக வீடு இருக்குங்க. ஆயிரம் பேருக்கும் சேர்த்து ரெண்டு ஃப்ளோரில் பேஸ்மெண்ட் போட்டிருக்காங்க. ரெண்டுத்துலேயுமே வந்து நம்ம கார் பார்க் பண்ணிக்கலாம், ஸ்கூட்டியும் பார்க் பண்ணிக்கலாம், பைக் பார்க் பண்ணிக்கலாம், எல்லாமே. ஸோ எங்களுக்கு வந்து எங்கே கொடுத்துருந்தாங்கன்னா பேஸ்மெண்ட் ஒன்று ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் டூவில் தாங்க இந்த இடத்துல தான் ப்ளேஸ் பண்ணுவோம். பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ வண்டியை நிறுத்துகிற அளவு பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த கார் பார்க்கிங்கில் நிறைய சைஸில் அவைலபிளாக இருக்குது. இப்போ சின்ன கார் பார்க்கிங் வேணும் அப்படின்னா, சின்ன கார் வச்சுருக்கோன்னா அங்கே சின்னதாகவே நம்ம புக் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு அமௌண்ட்டுங்க. இல்லை நம்ம எக்ஸ்யூவி மாதிரி வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு பெரிய கார் பார்க்கிங்காக வாங்கலாம். அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஆகும். கெஸ்ட்டு யாருன்னா வந்தால் கார் பார்க் பண்ணுறதுக்கு அதுக்கு தனியாக பிளேஸ் இருக்குங்க. மொத்தமாக ரெண்டு லிஃப்ட் இருக்குது. டேரெக்டாக லிஃப்டில் ஏறி நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் எங்கள் நாத்தனார் சின்ன சின்ன செடியெல்லாம் வீட்டுக்கு வெளியே அழகாக வச்சுருந்தாங்க. சக்கரவள்ளி கிழங்கு, மணி பிளான்ட்டு, ஸ்னேக் பிளான்ட்டு, வெற்றிலை எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. உள்ளே பேக்கெல்லாம் வச்சுட்டு வாங்க இப்போ அப்பார்ட்மெண்ட் அப்படியே சுற்றி பார்க்கலாம். கீழே வந்துட்டோங்க. கீழே பார்த்தீங்கன்னா போஸ்ட் பாக்ஸ் தான் இருக்கும். இப்போ எந்தெந்த வீட்டுக்கு போஸ்ட் வந்தாலும் அவங்களோட நம்பரில் கரெக்டாக அதை போட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம எப்பயாச்சும் கீழே வரும்போது கலெக்ட் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி சிஸ்டம் தான் இங்கே. மோஸ்ட்டு போஸ்ட்டெல்லாம் இப்போ யாருங்க யூஸ் பண்ணுறா? இபி பில் ஏதாச்சும் வரும்ல, அது மட்டும் இதில் போடுவாங்க. தேவைப்படும் போது இவங்க வந்து எடுத்துப்பாங்க. இந்த சைட்லலாம் செடி ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது. வின்டர் சீசன்றதுனால எனக்கு தெரிஞ்சு நல்லா வளர்ந்துடும் கொஞ்ச நாள் போனாலும். அப்படியே நாங்கள் ஃப்ரண்ட்டில் போகிறோம். ஃப்ரண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எஸ், குட்டீஸை கவர் பண்ணுற மாதிரி தான் பார்க் இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் பின்னாடி பேக் சைட்லேயும் ஒன்று இருக்குங்க. ரெண்டு பார்க் இருக்குது. என்னமோ ஃபோட்டோ ஷூட்டே எடுக்கலாம் போல், அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணிவிட்டு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், சிட் அவுட் ஏரியா இருக்குது. ரிலாக்ஸ் பண்ணலாம் போல் வந்து அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அந்த செடிக்கு நடுவில் உட்காந்துட்டு இருக்கிறதே ஒரு ஃபீல் சூப்பராக இருந்துச்சு. நானும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணுற மாதிரி இருந்ததுனால நானும் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துட்டேங்க இங்கேயே உட்காந்து.
பார்க்கவே எல்லாமே சூப்பராக இருந்தது. ஆக்சுவலி இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து ஒன்பது ஃப்ளோருங்க. எங்கள் நாத்தனார் இருக்கிறது வந்து நைன்த்து ஃப்ளோர் தான். நைன்த்து ஃப்ளோரில் இருக்கிறதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா சோலார் வாட்டர் ஹீட்டர் போட்டிருப்பாங்க. அது வந்து நைன்த்து ஃப்ளோரில் இருக்கவங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஒரு ஒரு ஃப்ளோரும் மேலே போக போக ரேட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்க. நைன்த் ஃப்ளோர் இருக்கும்போது நம்ம மொட்டை மாடியெல்லாம் போயிட்டு ஆக்சஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நைன்த் ஃப்ளோர் போனது. ஆக்சுவலி செடியெலாம் வச்சு எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து மெயின்டெனன்ஸ்க்கும் பே பண்ணிட்டு தான் இருக்காங்க. சம்திங் மந்த்லி வந்து two thousand to three thousand இருக்கும்னு நினைக்கிறேங்க. அந்த அளவு பே பண்ணிகிட்ருக்கிறதுனால தான் மெயின்டெனன்ஸ் எல்லாம் நல்லா பக்காவாக பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் பார்க் ஏரியா. எனக்கும் பார்க்கை பார்க்கும்போது சின்ன வயசு ஞாபகம் வந்துடுச்சுங்க. அதனால் ஊஞ்சலில் போயிட்டு கொஞ்சம் நேரம் ஜாலியாக என்னையே மறந்து சின்ன வயசுக்கு போயிட்டேன். இதில் போய் விளையாடலாம், அதில் போய் விளையாடலான்னு நான் சொன்னாலே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கூப்பிட்டு போயிட்டார் என்ன. இதாங்க சுற்றி அப்பார்ட்மெண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கலாம். ஸோ உள்ளுக்குள்ளேயே வந்து சூப்பர் மார்க்கெட் எல்லாமே இருக்குது. தேவையான திங்ஸ் தேவைப்படும் போது டக்குன்னு வந்து வாங்கிக்கலாம். ஆனாலும் மோஸ்ட்டு யாரோ இறங்கி வந்தெல்லாம் வாங்க மாட்டாங்கங்க. அப்பயும் ஜெப்டோ, டுன்சோ இல்லை பிளிங்கிட்டு எல்லாத்துலேயும் ஆர்டர் போட்டு தான் வாங்குவோம். ஒரே ஒரு ஷாப்புன்றதுனால கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். அதனால் ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டு வாங்கிறது தாங்க. வாங்க கேம்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். நம்மளுக்கு போரே அடிக்காதுங்க. அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தால் ரொம்ப ஜாலியாக போவோம். வீடாக இருந்தால் தான் ஐயோன்ற மாதிரி இருக்கும். அப்பார்ட்மெண்ட்லலாம் இருந்துச்சுன்னா ஜாலியாக வந்து chess, carrom board and football எல்லாமே ஜாலியாக விளையாடிட்டுருக்கலாம். இங்கே வந்து கீழே பார்ட்டி ஹால் இருக்குங்க. நம்மளுக்கு ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வரப்போகுதுன்னா நம்ம ஆல்ரெடி புக் பண்ணி வச்சிட்டோம்னா ஃப்ரீயாகவே இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சூப்பரான ஃபெசிலிட்டி இருக்குது. வேறு எங்கேயுமே நம்ம போக தேவையில்ல. அதுக்கு தனியாக அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. இங்கே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரி கேமிங்க்கு எல்லாமே விளையாடுறதுக்கு இருக்குது. ஜிம்மும் இருக்குங்க. செகண்ட் ஃப்ளோரில் ஜிம்மு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் இல்லாத ஜிம் ஐட்டமே இல்லைங்க, எல்லாமே இருக்குது. அதையும் நான் மேலே போய் காட்டுறேன். நாங்கள் டைம் பாஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் நேரம் ஷட்டில் கார்க், கேரம் போர்ட், செஸ்லாம் ஜாலியாக விளையாடிட்டு டைம் பாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் போனோமேங்க. விளையாட தெரியுமான்னு கேட்டால் தெரியாது. ஆனாலும் நாங்கள் உட்காந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம்.
வாங்க அப்படியே ஜிம்முக்கு போகலாம். பாருங்கள் எவ்வளோ திங்ஸ் இருக்குது, எக்யூப்மெண்ட் எல்லாமே இருக்குது. என்னால் தான் ஒன்றுமே பண்ண முடியல, எல்லாத்தையும் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டேன். சரி, இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்லலாம் இருந்தால் நம்மளே மோட்டிவேட் பண்ணி ஜிம்முக்கு வர்றது, ஆக்டிவாக இருப்போம் போல் அப்படின்னு தோணுது. எங்கே இருந்தாலும் நம்ம இருக்கிறது தானே இருப்போங்க. பார்ட்டி ஹாலில் வேறு ஒரு ஃபங்க்ஷன், மெகந்தி ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்தது. எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. ஸ்விம்மிங் ஃபுல்லும் இருக்குங்க இங்கே. வின்டருன்றதுனால மோஸ்ட்லி யாரும் இங்கே வந்து குளிக்கலை, அதனால தான் தண்ணி கொஞ்சம் அப்படி இருக்குது. பட் எல்லோரும் வந்து குளிக்கிறாங்கன்னா சேஞ்ச் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. பாருங்கள் நைட் வியூவில் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்பார்ட்மெண்ட். ஸோ அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்லேயும் ஒரு லேண்டு இந்த இவங்களே எடுத்து ஜிம்மு இங்கேயும் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு எல்லாத்துக்குமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கங்க. இந்த மாதிரி இருந்தால் லைஃப் நல்லா தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே ஒரே இதுக்குள்ளே இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக கொண்டு போகலாம் போல் லைஃப் அப்பார்ட்மெண்ட்டில். நாங்கள் வந்து சென்னையில் இருக்கும்போது அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கலாம்னு பிளான் பண்ணோம். பட்டு வேலூர் வந்ததும் அதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.